வேலூர் மாவட்டம் கேவிக்குப்பம் தொகுதிக்குட்பட்ட குற்றாற்றினை ஆற்றின் தடுப்பணை திறப்பு விழா கிருஷ்ணாபுரம் பகுதியில் நடந்தது. தடுப்பணையை நீர்வள அமைச்சர் துரைமுருகன் திறந்து வைத்து பேசினார்.
இந்த ஒரு கொஞ்சம் ஒரு இணைப்பு வைத்து இந்த பாலாற்றிலே விட்டுவிட வேண்டும். அப்படியானால் பாலாற்றிலே ஒரு வருடத்துக்கு ஆறு மாதம் ஒன்பது மாதம் தண்ணி போனால் இந்த பிரச்சனை தீர்ந்து போய்விடும். இதை எவரும் செய்ய மாட்டார். காரணம், யாருக்கு அந்த அக்கறை இருக்காது. ஆனால் எனக்கு தான் அக்கறை, நான் தான் அதற்கு மந்திரி. எனவே அதற்கு ஒரு போட்டேன். ஆனால் அதற்கு இங்கே நாங்கள் டேம் கட்டினால் அது போய் அந்த டேம்லேருந்து சாத்தனூர் போகுது, சாத்தனூர்லேருந்து வழிஞ்சி அதுக்கப்புறம் அந்த பக்கம் கடலூர் வரையும் போகுது. இந்த தண்ணியை திருப்பிட்டோம்னா அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை வரும்னு சொன்னாங்க. தலைவர் சொன்னார், இந்த வருஷம் வேணாம் அடுத்த வருஷம் செய்யலாம். ஆக இதை கிருஷ்ணகிரிக்கு கிருஷ்ணகிரி டேமுக்கு கீழே ஒரு இடத்துல தண்ணீர் எடுத்து வடேஜனா ஏரி கொண்டு வந்து அது திருவண்ணாமலை திருப்பத்தூர் வழியாக நாட்றம்பள்ளியை நுழைந்து இந்த தண்ணீரை பாலாற்றில் விட்டுவிட வேண்டும். அது எவ்வளவோ முயற்சி எடுத்தேன், இந்த ஆண்டே செய்துவிட வேண்டும் என்று. ஆனால் அதற்கு வேண்டிய கடைசி காலத்தில் தான் அந்த திட்டத்தை அறிவித்தேன், முடியவில்லை. ஆனால் என்னுடைய காலத்திலேயே அந்த திட்டத்தை நிரப்பி பாலாற்றிலே தண்ணி விட்டுவிட்டால் என்றைக்கும் நமக்கு பஞ்சம் இருக்காது தண்ணீர். அந்த திட்டத்தையும் நான் செய்துவிட வேண்டும் என்று நினைத்திருக்கிறேன். அது வரையில் எனக்கு சக்தியும் பலமும் இருக்க வேண்டும்.